Hi hello welcome back to the channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பராக சுவையாக சுள்ளுன்னு காரசாரமாக ஒரு இறால் தொக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இறால் வந்து இது வந்து ஒன் கேஜி இறால் வாங்கினோம். காரைக்கால் ஹார்பரில் தான் வாங்கியிருந்தோம். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எங்கள் கொழுந்தனார் காலைல வாங்கி கொடுத்துருந்தாங்க அந்த இறால். ஒரு கிலோ வாங்கினதுல நமக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு இதுதான் நம்ம செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, தக்காளி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மசாலா என்ன போடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சோம்பு லைட்டாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பூண்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் தான் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பல்லாரி போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பாயிடும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும். அதனால தான் வந்து வெங்காயத்தோட வந்து ஆட் பண்ணுறேன். இது கொஞ்சம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துடலாம். இறால இறாலுக்கு ரொம்ப தண்ணியை ஊற்ற வேணாம். ஏன்னா இறால்லேருந்தே வந்து நிறையா தண்ணி வரும். அதனால நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவிருந்தோம். இப்போ லைட்டாக இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் வேணா தேங்காய் வேணா அரைச்சி ஊற்றிக்கலாம் இதில். இல்லைன்னா தேங்காய் வேணாம்னா அப்படியே விட்டுடலாம். இப்போ நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவு தான் வந்து வாட்டர் வந்து ஆட் ஆட் பண்ணுறேன். ஏன்னா தொக்கா வேணுங்கிறதுனால தான் இப்போ நான் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ண மாட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் போட்டதுக்காக இப்போ நல்லா வந்து சுருண்டு வந்திருக்கும் இறாலு. பாவாலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இறாலை எடுத்து சாப்பிடுவாங்க. பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு தேங்காய் தான் அரைச்சி ஊற்ற போகிறேன். எதனாலனா கிரேவியாக கேட்கறதுனால குழம்பு கன்சிஸ்டன்சியில் கேட்குறாங்க சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால வந்து இதில் கொஞ்சமாக வந்து ரெட் சில்லு தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சிருக்கேன். தேங்காவோட பெருஞ்சீரகம் சோம்பு போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அதை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன் இன்னைக்கு. தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இறால் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக நம்மளோட இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தோட, இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட எதோட வேணாலும் காம்பினேஷன் பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம்.